சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. மறைப்பின் மறந்தன வருவித்து ஆங்கே அறத்தொடு தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கு இன்பம் அடையுறத் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சத்தி கண்மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்துற தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சத்தர் கண்மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைப்புறப் படைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்ஜோதி. அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடற்பர அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியை அறத்தொடு மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி.